சுப்ரமண்ய புஜங்கம் ஆறு.
சுப்ரமணிய புஜங்கம் ஆறு.
இதிலேறினோர்
இதிலேறினோர் கைலை
கைலை யதிலேறினோரே
அதிலேறினோரே
என்பானென
என்பானென
கந்தவரை மீது நின்றோன்
கந்தவரை மீதிருந்தோன்
மதிபோலு மருமாமுக
மதிப்போலு மர்மமுக
செந்திநாதன்
செந்திநாதன் மணற்போது
மலர்போலு மடிவாழ்க
மடிவாழ்க
யாம் வாழுமாறே.
யாம் வாழுமாறு.
என் இருப்பிடமாகிய இக்குன்றிலே ஏறினோர்கள் கயிலை மலை ஏறுவது உறுதி என்பதை உணர்த்த கந்தமாதன பருவத்தின் மீது நிற்கின்றான். மதி போன்ற ஆறு முகங்களுடைய செந்திலாதிபதியின் மலர் போன்ற திருவடிகள் நாம் உய்யும் பொருட்டு என்றும் வாழ்க.